தீமையிலிருந்து விடுபட்டு அவன் எதிர்காலம் சிறந்து வாழும் நிலையில் அவனுக்கு பெற பெற வேண்டும். எதிர்காலம் அவன் சிறந்து வாழ வேண்டும் என்ற இந்த உணர்வினை சொல்லிட்டு இந்த காசை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கு. இல்லைன்னா காசை கொடுக்கப்பட்டு வேதனை விலைக்கு வாங்கிடுறீங்கன்னு அர்த்தம். நம்மளை அறியாமலே வேதனை விலைக்கு வாங்குறோம். இப்ப நாம சொல்றோம், அவசரத்துல இறக்கப்பட்டு கொடுக்கும்போது இதை நினைப்ப வராது, உடனே காசு எடுத்து போட்டுறோம் அந்த உணர்வுடன் அப்படின்னு சொல்லி அந்த வேதனையை தான் நாம் எடுக்கிறோம். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் நீக்குவதற்குத்தான் நாம் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை தனக்குள் சேர்த்து அதை வினைக்கின் நாயகனாக மாற்றி அதை எண்ணும் போது நாம் நுகர்ந்து அவர்கள் தீமையை அகற்றியவர்கள். அந்த வினைக்கு நாம் அடிக்கடி எண்ணும் போது வினைக்கு நாயகனாக வந்து தீமையை அகற்றும் நிலை வருகின்றது. இல்லை என்றால் நஞ்சு ஒன்றிலே பற்றால் நல்லவைகளை போறாமே நஞ்சாக மாற்றி அதனுடைய சுவையை கெடுக்கின்றது, உட்கொண்டவர்களை மடிய செய்கின்றது. ஆனால் அவருடைய உணர்வின் தன்மை நஞ்சின் தன்மை நமக்குள் வரப்படும் போது நம் நல்ல எண்ணங்களை போறாம மடிய செய்கின்றது. அப்ப நாம் எதை செய்யணும்? இந்த விநாயகர் தத்துவத்தில் காட்டிய போல ஈஸ்வரா என்ற நினைவினை இங்கே சென்று அந்த மகிழ்ச்சிகளின் சக்தி நான் பெற வேண்டும் என்று எடை மறித்து அந்த தீமையை அகற்றும் இந்த சக்தி இணைத்து நமக்குள் அது விளையாது தடுத்தல் வேண்டும். பின் நினைவாற்றலை மகிழ்ச்சியின் சக்தியால் அவன் எதிர்காலம் சிறந்து வாழ வேண்டும், மகிழ்ந்திடும் நிலைகள் பெற வேண்டும் என்று சொல்லி அந்த அஞ்சு பைசாவை நாம கொடுத்தோம்னா இந்த பார்வை இந்த மாதிரி சொல்லி நீ எதிர்காலம் நீ நல்லா இருப்பப்பா, நீ தொழில் செய், உன் எதிர்காலம் நல்லா இருப்ப. இந்த ஆலயங்களை வைத்து நடத்துவரும் இத்தகைய நிலை தடமாறி வருவோருக்கு அந்த தெய்வ பண்பினை காட்ட வேண்டும். இவர்களுக்கு அந்த ஆன்மீக நிலையும் உணர்வின் தன்மை ஊட்டி அதில் வரக்கூடிய வருமானத்தை அவனுக்கு செலவழிக்க வேண்டும், அருஞானத்தை ஊட்ட வேண்டும். அதன் வழி வந்த அந்த குழந்தை சிசுக்களுக்கும் இந்த போதனை கொடுக்க வேண்டும். ஆலயங்கள் அது யாரும் செய்யலை. பார்த்தோம்னா ஆடம்பரமா இருக்கும், வேடிக்கைகள் இருக்கும். இந்த வருஷம் சாமிக்கு என்ன கணக்கு வந்ததுன்னு பார்ப்பாங்க. இந்த கணக்கை பார்க்கிறாங்களே தவிர இந்த வருடம் இந்த தெய்வீக ஆலய பண்புகள் எத்தனை பேர் பெற்றார்கள், அவர்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று சிந்தித்து பார்க்கும் ஆலய நிர்வாகிகளும் இல்லை. அதுல இந்த வருஷம் நான் விழா கொண்டாடுனேன், அதை பூஜை செய்தவருடைய நிலை என்ன, என்னைக்கு இதுல எனக்கு ரெண்டாயிரம் வந்துச்சு, மூவாயிரம் வந்துச்சு. இதுல பழனியில பார்க்கலாம், பங்குனி உத்தரம் வந்தாச்சுன்னா நான் இவ்வளவு காசு வாங்கினேன், எனக்கு இதுல இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சி இந்த வருஷம் மொத்தம் நாற்பதாயிரம் ரூபாய் கிடைச்சோம்னா அடுத்தாப்படி அந்த காசு கிடைத்தவொடனே விடிய விடிய உட்காருவாங்க, போய் தண்ணியை போடுவாங்க.
வேண்டியதை எல்லாம் சாப்பிடுவாங்க. முருகன் நம்மளுக்கு நல்ல முறையில படி அளத்திருக்காங்கிறான். அடுத்தாவது பத்து நாளுக்குள்ள கணேசி எல்லாம் தீர்த்துருவான். தீர்த்த உடனே அங்க யாரு வருவாங்கன்னு பார்ப்பாங்க. தெரிஞ்சவங்க வந்துட்டாங்கன்னா இங்க இருந்து எழுதி போவாங்க. அவங்க அஞ்சு ரூபா தான் கொடுப்பாங்கன்னா இங்க தலையை சொரிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் இங்கிருந்து போறோம்னு யார் போறதுன்னு இப்ப விஞ்சி வேற போட்டாங்க. அங்க எப்படியே காக்கா பிடிச்சு அங்க மேல போவாங்க. போன உடனே இது இவருக்கு இங்கிருந்து போய் ஆண்டவன்கிட்ட போய் அந்த ஆராதனை கொடுக்கறதுக்காக வேண்டி அவருக்கு கொஞ்சம் கமிஷன். அப்ப இவருக்கு கொஞ்சம் இந்த தட்டு முருகனுக்கு கொண்டு கொடுக்கறதுக்கு இவருக்கு இருபது ரூபா கமிஷன். இப்படி ஆக ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு இருபது ரூபா கொடுத்து போட்டு நாம வர்ற அளவுல தான் இருக்கிறோம். ஆக இப்படி இதுக்காக வேண்டி ஒரு தரகரை வச்சு நீ போய் தேங்காய் பழத்தோட உள்ளுக்கு போக முடியாது. ஏன்னா அவர்கிட்ட போன உடனே கொடுப்பாங்க. எல்லாம் ஏழு எட்டு பேர் இருந்த உடனே இவர் என்ன செய்வாரு, தட்டை கொடுப்பாங்க. அவர் உட்கார்ந்து காசு கொடுத்தவங்க அர்ச்சனை பண்ணிடுவாங்க. யோ நேரம் ஆச்சியா, அங்க வாட்ச்மேன் வந்து மணி அடியா அப்படிங்கிறாங்க. இப்ப பக்திக்கு வந்தாங்களா? அப்ப வாட்ச்மேன் சொன்னபடி மணி ஆயிப்போச்சு, நேரம் ஆயிப்போச்சு, முடியா சாமிக்கு அபிஷேகம் செய்யறது. பெரிய ஆலயங்கள் எல்லாம் இப்ப அது தொழிற்சாலையாக மாறும். அறிஞானத்தை ஊட்டும் அந்த அருண் தொழிற்சாலையாக இருப்பதை அருள் சூன்யமாக பிழப்பும் பிழப்புக்காக வந்த நிலையும் ஆக போற்றுதலுக்கும் அது உருவாகி தூற்றுதலை வளர்க்கும் நிலையாக ஆலயங்கள் அமைந்துவிட்டது. போகன் எதை கருத்தில் வைத்து செய்தானோ அதை யாரும் அதை நினைவில் கூட கொண்டாடல. இந்த பிரபஞ்சம் சூரியனால் எவ்வாறு உருவெறுகின்றது, இந்த உணவின் நிலைகள் ஒவ்வொன்றிலும் கருவாகி உருவாகின்றது என்ற நிலைகளையும் ஆக நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களிலிருந்து தனக்குள் தன் ஒளிக்கதைகளை வீசி அது எவ்வாறு அது நட்சத்திரங்கள் தன்னை பெறுகின்றது என்ற உண்மை உணர்ந்து இதை தனக்குள் அதது சுழலும் பாதையில் ஒவ்வொரு கோளும் அதனுக்குண்டான பாசானங்களை விஷத்தன்மைகளை தனக்குள் சேமிக்கின்றது. அது உமிழ்த்து வரும் நிலைகளை சூரியன் பிரிக்கின்றது. அதில் வருவதை பாத ரசமாக மாற்றுகின்றது. அதிலிருந்து தூவும் வினர்தான் விந்து என்றும் அதை வெளிப்படுவதை கவர்ந்து எதனை கவர்கின்றதோ அதன் வழிகொண்டு மற்றவர்கள் உருவாகிறது என்ற நிலையும் தெரிந்து மற்ற நிலைகளில் இது எத்தனையோ நிலைகளாகி மனிதனாக இது உருவாக்கிறது என்ற நிலையை காட்டிதான் இது முருகனின் சிலையை வடித்து பாத ரசத்தையும் நவக்கோள்களில் விளைந்த பாசானத்தையும் நட்சத்திரங்கள் வயிற அந்த உணர்வின் தன்மையை அது விளையும் பருவம் கொண்டு வெடிக்காது. அது வந்து சில வைரங்கள் வெடித்திரும், ஆனால் வெடிக்காது பிஞ்சின் தன்மை அடைந்த இந்த வைரங்களை இதனுடன் இணைத்து இதை தாவர இனத்தின் தன்மையும் இந்த பாத ரசத்தையும் ஈட்டப்படும் போது இரண்டரை கலந்து அந்த உணர்வின் சக்தி கொண்டு அவனிடம் பொடத்தால் இது இரண்டரை உருவாகின்றது. உருவான பின் தான் மனிதன் எந்தெந்த உணவை உட்கொண்டானோ தீமைகளை அகற்றினானோ அதை பல தாவர இனங்களை சாரணையாக கொடுத்தான். அதை எதை எதையெல்லாம் அதை எடுத்து வளர்ந்ததோ இது தனக்குள் எடுத்து அந்த உணர்வின் சிலையாக உருவாகி வைத்திருக்கின்றான் மனிதனை போன்று. அதுலதான் தண்டாயுதபாணி என்ற நிலையில் இதை உருவாக்கி வைத்து அங்கே நாம் நீரை எதந்து அந்த காலத்துல பானையில தண்ணி வச்சிருப்பாங்க. அந்த சிலை மேல் பட்ட உடனே அதுல ஒரு விதமான வெப்பங்கள் வரும், அதுல வேர்வை வரும், அதுல இருந்து ஆவிகள் வரும். இப்போ ஒரு மனிதன் கோபமாக பார்க்கும்போது அவன் உடலிருந்து வரக்கூடிய மனங்களை நாம் நுகரும் போது நோயாகின்றது. அதே போன்றுதான் மனிதனின் வாழ்க்கையில் எத்தனையோ தீமைகளை நாம் எடுத்திருந்தாலும் இங்கே பார்க்கும்போது வானின் மீது நம்முடைய எண்ணங்களை விண்ணை நோக்கி ஏகும்படி செய்கின்றான். ஆக அந்த போகன் காட்டிய அந்த நெறிகளையும் அவன் வகுத்து கொண்ட நிலைகளை எண்ணத்தில் எண்ணி அந்த மகா மகரிஷி காட்டிய அருள் வழியில் நான் அந்த ஆற்றலை பெற வேண்டும் என்ற எண்ணத்தை தனக்குள் எடுத்து இந்த நினைவின் ஆற்றலை விண்ணை நோக்கி ஏகும் போது கதிரவனின் காந்த ஒளிகளின் அலைகளை அங்க பரவுவதும் இவன் நினைவுடன் விண்ணை நோக்கி எடுக்கும்போது வருவதும் இவன் நினைவாற்றல் அங்கே பருகுகின்றது. இவன் உடல்ல வந்த தீமைகளை இவன் மறக்கின்றான், கால்வலியோ இந்த இதுவோ மறக்கின்றான். அதை பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்ச்சியை உந்தும்படி செய்தான். அதுக்கு அடுத்து நாம் சென்ற பின் சூர்வடையும் தன்மை வரும்போது இடும்பன். ஆக தன் வலுவின் தன்மை நாம் எண்ணத்தால் சென்றாலும் நமக்குள் உணர்வின் தீமையின் வலுவுகள் அதை இடைமறித்து நாம் செயல்படும் போது இளைப்பாறுதல். ஆகவே அந்த வேதனை என்ற உணர்வை இதை வராது அமர்ந்து இந்த இடும்பனான இடைமறித்து நமக்குள் வேதனை உருவாக்கும் இதனை தடைப்படுத்தும் முறைப்படிதான் சாசனத்தை அமைத்தான். பின் மீண்டும் அமர்ந்து விண்ணை நோக்கி ஏகி இந்த ஆறாவது அறிவின் உணர்வை உணர்த்தி அந்த மகர்ஷியின் உணர்வுகள் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அந்த உணர்வை இயங்கும்படி செய்தான். பின் இளைப்பாரி இந்த உணர்வினை மீண்டும் தனக்குள் சோர்வோ சோர்வால் வந்த அந்த உடலின் வலிமை குறைவோ இதை மாற்றி அருஞான உணர்வை செருகேற்றி மீண்டும் மேல்படி எட சொன்னான். அப்போதான் கிரிவலம் வரும்போது அந்த மகிழ்ச்சியின் உணர்வினை தனக்குள் எண்ணத்தால் நினைவுண்டு நாம் பார்க்கும்படி செய்தான். பின் அங்கே வரப்போகும்போது பழனியில வச்சிருப்பாங்க ஒரு தூப ஸ்தூபி, அதுலதான் அந்த அக்னி ஒளியின் சுடராக அங்கே வைத்து அந்த ஞானின் ஒளியின் சுடரை பெறுவதற்காக இதை விண்ணை நோக்கி ஏகி அந்த உணர்வின் தன்மை பருவும்படி ஏங்கி எந்த ஞானி காட்டினானோ இந்த உணர்வின் தனக்குள் செருகேற்றி நினைவாற்றலை விண்ணை சேர்த்து அந்த உணர்வை பெற வேண்டும் என்ற உணர்வின் காந்த புலனறிவை கூட்டி இதே ஏக்க உணர்வுடன் நாம் உள்ளே செல்லும் போதுதான் அங்கே அபிஷேக அந்த நீரின் தன்மை பட்டப்பின் நாம் உற்று பார்த்தால் நாம் எதை ஏங்கினோமோ இந்த உணர்வின் தன்மை கொண்டு அது நுகரப்படும் போது நமக்குள் சென்று நம்மை அறியாத வந்த தீமைகளை அது பொசுக்குகின்றது. ஆனால் நுகர வேண்டும். இம்முறைப்படி நாம் நுகர்ந்து இது வந்து அதனுடைய நிலைகளை நேர்பார்வை இழந்து அப்போ அதை நுகர்ந்து நான் பார்ப்போருக்கெல்லாம் இந்த நிலைகள் பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவரெல்லாம் இந்த மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும், பொருள் காணும் நிலைகள் பெற வேண்டும் என்ற இந்த ஏக்க உணர்வு பார்க்கப்படும். இந்த உணர்வு நாம் சுவாசித்தால் நம் உடல்ல வந்த கடுமையான பிணிகளும் நீங்குது. இதை போகன் தனக்குள் அதை நேசித்தான். இந்த உணர்வின் சக்தியை பருகினான். தன்னில் தன்னை தான் அறிந்தான். விண்ணின் நிலையை உணர்ந்தான். விண்ணின் ஆற்றலை தனக்குள் பருகினான். இந்த பிரபஞ்சத்தில் இயக்கிய உணர்வின் தன்மை கொண்டு மனிதன் உருவான நிலையை உணர்ந்தான். மனிதனுக்குள் வரியாத தீமைகளை எப்படி நீக்குவது என்ற நிலையில் உபாயத்தை உணர்ந்தான். சிலையாக வடித்து வைத்தான். அந்த அருஞானம் பெறும் நகையில் நமக்குள் மறைத்திருக்கும் நஞ்சினை கொல்லும் அந்த உணர்வினை சுவாசித்து நமக்குள் தீய அணுக்களை கொல்லும் மார்க்கங்களை கொடுத்தான். இந்த ஆதனம் செய்யல. இன்னைக்கு அங்க பூஜை செய்யறவங்க என்ன செய்யறாங்க? அவன் எத்தனையோ கஷ்டப்பட்டு செய்தான். கொஞ்சோண்டு சுரண்டி சுரண்டி மற்றவங்களுக்கு கொடுத்தா இவனுக்கு ஆயிரக்கணக்கில் கிடைக்கும். அதுல தண்ணி ஊற்றி அந்த ஆவியை வரைத்து நாம் சுவாசிச்சு இந்த தீமையில போக்கும்படி செய்தான். இது சுரண்டி எடுத்து இங்க வியாபாரம் பண்றான். அப்ப அந்த முருகன் இவனை ஒண்ணும் கேட்கல. அதுல காவடி எடுத்த உடனே இந்த வருஷம் நேற்றுக்கிட்டு நான் வரல அப்படின்னு சொன்னா, நான் இந்த வருஷம் போகல ஜோசியக்கார்ட்ட போனா நீ நேற்று கண்ணு செய்யல, அதை செய்துட்டா முருகன் உன்னை காப்பாற்றுவான் பாங்கிறான். ஏன்னா அன்று வழிவகுத்து மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், தன்னை அறியாத தீமைகளை எப்படி அகற்ற வேண்டும் என்று நம் உடலை கோயிலாக மதித்தான் போகன். நம் உயிரை கடவுளாக மதித்தான். அவனால் உருவாக்கப்பட்ட ஆலயம் என்று எண்ணினான். அதற்குள் மனிதனாக உருவாகிய அருள் சக்தி என்று எண்ணினான். ஆக அந்த மனிதன் மகிழ்ந்தான். அந்த மகிழ்ச்சியின் தன்மை தான் பெற வேண்டும் என்ற ஏக்கத்தை தான் கண்டுணர்ந்த நிலையை உருவாக்கினான். ஆக இதை கண்டு எத்தனை பேர் மகிழ்ச்சி அடைகின்றனரோ அந்த மகிழ்ச்சியின் தன்மை ஏங்கி மனிதனுக்குள் உருவான உணர்வின் சத்தை இவன் அந்த உணர்வாக பெறப்படுகின்றான். அதை பெறுவதற்குத்தான் இந்த உடலில் நின்றே இந்த தாவர என சத்தை இந்த உடல் நின்றே இதை காயக்கல்பமாக மாற்றி தான் பெரும் பாக்கியம் வரையிலும் இன்னொரு உடலுக்குள் போகாதே இந்த உடலில் நின்றே அவன் காட்டிய உணர்வின் சத்தை மற்ற மக்கள் எடுக்கும் உணர்வின் ஆற்றலை அவனுக்குள் பெருக்கி அந்த மெய்ஞான உணர்வை தனக்குள் ஒளியாக்கி அந்த நினைவின் ஆற்றல் கொண்டு இந்த உடலை விட்டு அவன் அங்கே செல்லும் மார்க்கத்தை கண்டு கொண்டான். இதுதான் போகன் செய்த நிலைகள்.
ஆகவே இன்னொரு நாம் இப்போ மற்ற இத்தகைய தெய்வ நிலைகள் கொண்டவர்கள் அந்த தெய்வத்தை வணங்கி வரப்படும் போது அந்த பக்தியின் ஈர்ப்பு கொண்டால் எந்த தெய்வத்தின் நிலையில் நாம் கொண்டோமோ இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த பக்தி கொண்ட ஆன்மாவின் உடலைத்தான் நாம் புகழ்வோம். ஆகவே அவன் அவ்வாறு செய்யாது அந்த மகிழ்ச்சியின் உணர்வு இவர்கள் பெற வேண்டும் என்ற உணர்வினை ஏற்று இந்த தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்றும் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கமும் அதில் உருப்பெற்ற மனிதனின் உருவமும் மனிதன் உருப்பெற்ற பின் உணவின் தன்மை ஒளியாகி மாற்றி சென்ற அந்த மகர்ஷிகளின் நிலையை அவன் தன்னில் உணர்ந்து நாம் இந்த ஆயுளுக்குள் அதை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த உடல் நின்றே அதை பெற வேண்டும் என்று இந்த உடலை பதப்படுத்தினான். இந்த உடல் நின்று உடலின் ஆவிகளை வெளிவரும்படி அந்த ஆன்மா வெளிவரும் போதும் இதனை கண்டு ரசிக்கும் தன்மை கொண்டன். இதைத்தான் அன்று குருநாதர் எனக்கு போகும்போது இந்த மலை மேல போறதுக்கு நீ போய் இட்டுவாடாங்கிற போது அந்த உணர்வின் தன்மையும் போகனின் செயலாக்கங்கள் எப்படி இருக்கு என்று உணர்த்தினார். இதெல்லாம் நாம இவ்வளவு பெரிய ரகசியத்தை வைத்திருக்கிறோன்னு மலையில இப்ப நாம என்ன செய்யறோம்? கால்நடையாக போய் தீர்த்தத்தை எடுத்து இங்கிருந்து நடந்து போக போகும்போது காலில் புண்ணாகி போச்சுன்னா கோமாளி வேஷம் போட்டு இவன் வாழ்க்கையில எதை எதெல்லாம் தப்பு பண்றானோ இந்த கால்வழி மறக்க அவன் கோமாளித்தனமா பேசுவான். கொச்சையா ஆணும் பெண்ணும் இப்படி இருந்தாங்க, அவர்கள் இவரும் இப்படி இருந்தாங்க, இவனை அவன் நேசித்தான், அவனை அவன் அடித்து கொண்டு போனான் கொல்லுன்னு சிரிப்பாங்க. அடுத்து அப்படி இந்த வெளியை நீக்குவதற்காக இப்படியும் பம்ப கொட்டும் ஆட்டங்களும் பாட்டங்களும் இந்த உணர்வின் நிலையை மாற்ற இந்த உரிமையும் தாளமும் கொட்டும் போது இது சாஸ்திரப்படி சாங்கி சாஸ்திரங்களில் நாம் ஒரு தெய்வத்திற்கு உருவாக்க யாக தீகளில் மற்ற நறுமணங்களும் இதை போட்டு வாத்திய இசைகளை இசைத்து அந்த உணர்வின் தன்மைதான் யாக வழியில் கேட்டு உணர்ந்த உணர்வுகளில் பதிவு செய்தது. அந்த பதிந்த உணர்வின் தன்மை நமக்குள் வரும்போது அந்த இசையை வாசிக்கும் போது இந்த உணர்வு நம்மை அறியாமல் அரகரா அரகரா என்று ஆடச் செய்யும். அதன் வழிகொண்டு சென்ற ஆன்மாக்களை கவரச் செய்யும். அந்த உணர்வின் வேகத்துடனே அருள் ஆடச் செய்யும். இதைத்தான் நாம் கண்ட நிலைகளா நாம் இருக்கின்றோம். ஆகவே எதனின் உணர்வின் தன்மை நமக்குள் கொண்டோமோ அதனை செயலாக்கங்களை தான் இருக்கின்றமே தவிர அருள் ஞானி அந்த விண்ணின் ஆற்றலை நமக்குள் வந்தாலும் நாம் எத்தகைய உணவை நாம் புசித்து எத்தகைய நஞ்சினை நீக்கியதோ இதை பாதரசமும் ஆக நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் நிலையும் ஆக நவக்கோளின் நவ பாசானமும் இதை இணைத்து மூன்றையும் இரண்டரை இணைத்து மனிதனைப் போல் உருவாக்கப்பட்டு இதிலே தான் மனிதனுக்கு உகந்த நிலையும் மனிதனின் நிலைகளை நஞ்சி நீக்கி உணர்வின் தாவர இனத்தை சாரணையாக எடுத்து ஒவ்வொன்றும் அது செருகேற்றுகின்றான் இரண்டரை கலந்து வைத்துக் கொள்ளுகின்றது. இன்றையும் பார்க்கலாம். இந்த சிலை மீது ஒரு பச்சளை ஊற்றினால் அந்த பச்சளையின் சத்து உள்ளுக்கு எழுத்துக்கிடும். அதை ரெண்டாவது எடுத்தோன்னு அந்த சத்தின் மனம் இருக்காது.
ஆனால் அதே சமயத்தில் இன்று சந்தனத்தை நாம் ஊற்றும் போது அதை சாரணையில் சந்தனத்தின் நறுமணத்தை எடுத்துக்கொள்ளும். ஆனால் அதிலே இருக்கக்கூடிய மனம் இந்த சந்தனத்தில் மாறும், சுவை மாறும். இது ரக்கால சந்தனம் ராத்திரி சாத்தி வச்சிருவாங்க. இது பின்வந்தவர்கள் செய்த நிலைகள். ஏனென்றால் சுரண்ட முடியாது, அதை ஒட்ட வச்சு அந்த சந்தனத்தை சாப்பிட்டா என் சீக்கு போகும் நிலையில வர்றது. இது சாங்கிய சாஸ்திரங்கள் அவன் சொன்ன முறைப்படி எடுக்காது. எண்ணத்தால் நுகர்ந்து உணர்வின் தன்மை ஜீவ அணுவாக மாற்றி தீமைகள் அகற்றும் அணுவாக உனக்குள் மாற்று என்று அதை சொன்னால் இதை அவர்கள் செய்யவில்லை. என்றால் பழனி கோயிலை பற்றி நாம் நினைக்கிறோம். இங்கே போகன் செய்தது. திருச்செந்தூர்ல பார்த்தோம்னா இதே மாதிரி அவன் தீமைகளை வெல்ல வேண்டும் என்று தவம் இருந்தான். அந்த உணர்வின் தன்மை பெற்றான். அந்த குகைக்குள்ள இருக்கு பாருங்க, இங்கே வச்சு உட்கார்ந்துதான் கடலை நோக்கி எடுத்து இந்த முருகன் காவியத்தை தனக்குள் ஏற்று உலகம் சேமமா இருக்க வேண்டும் என்று தனக்குள் தீமையினுடைய நிலைகளை நீங்க வேண்டும் என்ற உணர்வை தனக்குள் வளர்த்து அந்த சாது நடந்து அந்த சமாதி இருக்கு. ஆனா கோயில் இந்த பக்கம் இருக்கு. ஆனால் அவர்கள் சொன்ன நிலைகள் இங்க செய்யறாங்களான்னா இல்லை. இங்க இருந்து துண்டை போட்டு என்ன செய்யறாங்க, இங்க இருந்து போன உடனே மேல துண்டை போடக்கூடாது, சட்டையை போடக்கூடாது. உள்ளுக்கு போனோம்னு எனக்கு காசை கொடுத்தாச்சுன்னு உள்ளுக்கு விட்டுருவாரு. அவர் எல்லா துண்டையும் இங்க போட்டுட்டு உள்ளுக்கு வேறு இடத்துல போய் அடுத்த சாமியை பார்க்கவே விட மாட்டாங்க. முன்னாடி மாதிரி சரி இந்த தட்டு போடுறதுக்கும் காசு போடுறதுக்கும் இதை செய்வாங்க. இப்படித்தான் நடக்கும். நானும் அவர் கந்தசாமி அவர்களும் நாங்க போனோம். அவர் பரம்பரையா அவருக்கு வந்து காசு வருஷம் வருஷம் வாங்கிட்டு வருவார். ஏன்னா அவர் பூசாரிங்க அவர். அதனால அவர் முருகன் கோயிலை கட்டி வச்சிருக்கனால வந்து வாங்கி போவாங்க. நான் அங்கிருந்து போன உடனே நான் உள்ளுக்கு போனேன். விட்ட உடனே ஒரு உடனே என்ன சார் இந்த சட்டையெல்லாம் நீ கழட்டணும், இதெல்லாம் பண்ணணும்னு அவசர அவசரமா விடுங்கிறார். விட்டு இதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு. நான் சட்டை போடக்கூடாது, நீ மேல துண்டு போட்டுருக்கிறியா? இப்ப நீ சட்டை போடாங்கன்னு பொம்பளைய சட்டை போட்டு வரங்க, அதையும் எடுக்கிறதானே அப்படி அவர் அதை கேட்டு உரைக்கிறதுல செய்வாங்க. இப்ப அவங்களும் சட்டை போட்டிருக்காங்க, நாமும் சட்டை போட்டிருக்கோம். சாமி எப்படி சொல்லலையே? அங்க நிக்கிற சட்டை போடாம உள்ளுக்கு போய் போடாம உள்ளுக்கு போன வருவாங்களாம். அப்புறம் எப்படின்னு சொன்ன உடனே அவன் உள்ளுக்க போகாதபடி நம்ம என்னென்னமோ செய்துக்கிறார். எனக்கு கோபம் வந்துருச்சு. இவருக்கு கந்தசாமி அப்பதான் இந்த இது கூட்டிட்டு போறாருங்க திருச்செந்தூருக்கு. போன உடனே இந்த வேலையெல்லாம் நடக்குது. நம்மளுக்கு கோபம் வந்துடுச்சு. போப்பா நீ உனக்கு அது வேண்டாம் இது வேண்டாம். இவர் சாமி போனா போது போதும் வாங்க சாமி. இப்படி இந்த ஆலயங்கள் நடக்கிற நிலைகள் ஆக தெய்வத்தின் சக்தி அவருக்குள் வைத்திருப்பதாகவும் அவர்கள் நம்மளுக்கு ஏதோ வாங்கி கொடுப்பதாகவும் அவர்தான் ஆண்டவன் தூது வேண்ட நிலைகள் கொண்டு செல்லுகின்றன தவிர அந்த அருஞான சக்தி வருவோர்கள் பெற வேண்டும் என்று எவரும் எண்ணுவதில்லை.
ஆக அவர்கள் இங்கே வருவோருக்கெல்லாம் பெற வேண்டும் என்று இந்த அருள் சேவையை செய்தார் என்றால் அவருக்கும் கிடைக்கும். அதை யாரும் உணர்த்துவார் யாரும் இல்லை, அவர்கள் உணர்வதும் இல்லை, பிறருக்கு உணர்த்துவதும் இல்லை. ஆக கோயில்ல போயாச்சுன்னா வருமானம் இந்த வருஷம் எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு வருமானம் வந்தது, ஆண்டவன் எனக்கு எவ்வளவு படி கொடுத்தான், இந்த கணக்கை தான் நாம் பார்க்கின்றோமே தவிர இந்த ஆலயத்திற்கு வந்தவருடைய சேமங்கள் எவ்வளவு நடந்தது என்று எண்ணுவதில்லை. ஆகையினாலே நாம் இந்த ஒவ்வொரு ஆலயத்திலும் இதை போன்றுதான் அந்த ஞானிகள் மக்கள் நலம் பெற வேண்டும் என்று தன்னையே அர்ப்பணித்து மக்களுடைய நிலைகள் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை ஒன்று செய்து அவர்கள் ஜீவனை விடுகின்றார்கள். அதே நிலைகள் கொண்டு அவர்கள் செய்த அற்புதம்தான் சிலர் உடல்களிலே புகுந்து இப்ப நாக்கு அறுத்துக்கிட்டார் உடனே ஒட்டிக்கிடுச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதே சமயத்தில் சிலர் இந்த ஆன்மாக்கள் அதே எண்ணத்தில் வரப்படும் போது எந்த தவத்தை செய்தார்களோ இந்த ஆன்மாக்கள் அங்கே செல்லும். இதை போல பக்தி உண்டு மந்திரங்களை சொல்லி ஆன்மாக்களை கவர்ந்து கொண்ட பின் இப்படி வருகின்றது. பழனியில் எடுத்துக்கொண்டா மச்சக்காவடினா அங்க பழனியில் இருக்கிறவரையிலும் மச்சக்காவடி எடுத்தோம் இங்க போவாங்க அங்க போவாங்க இதை பண்ணுவாங்க. அங்கிருந்து போறோன்னு மணலை எடுப்பாங்க, கல்கண்டா வரும். ஆனால் இந்த முருகனை படிக்கும் போது கந்த சஷ்டியை படித்து இந்த மந்திர ஒளியை தனக்குள் பாடம் சொல்லும் போது இதை உருவாக்கி கொள்வார்கள். ஆக இந்த உருவத்தால் என்ன செய்து மணல் கல்கண்டா வரும். இதை போல பல நிலைகளை பாடணும். முருகன் எனக்கு இந்த திருவருள் கொடுத்தான் என்றார். இந்த மாந்திரிக தன்மையில் வரப்போகும்போது இதே தெய்வீக பண்பில் இதையும் இவ்வாறு செய்கின்றார்கள். ஆக மச்சக்காவடி, சேவல் காவடி இருந்து அடுத்து குழம்பு வைத்தார்கள், புறா காவடி என்றெல்லாம் வைத்து அங்கிருந்து மஞ்சளை கலந்து எல்லாம் வச்சுட்டு வருவாங்க. சில இந்த உணர்வுகள் எல்லாம் சுற்றி வந்த பின் அந்த குறிப்பிட்ட நிலைகள் வரும்போது இந்த மந்திரத்தை சொல்லும் போது மீண்டும் அந்த உணர்வுகள் புறா வரும். சிலர் இன்று நாம் பார்க்கின்றோம், ஒரு மனிதனை பெட்டிக்குள் அடைத்து வைத்து அதுக்கு வேண்டிய பாதுகாப்பை கொடுத்து விட்டு நான் இந்த ஊர்ல வந்து எந்திரிக்கிறேன் என்று தண்ணிக்குள்ள முக்க வச்சிடறான். இங்க எந்த நேரத்துல முக்க வைக்கிறாங்களோ அதே நேரத்துல அங்க பார்த்தா இங்க வந்து இத்தனை மணிக்கு கடியாரம், இத்தனை மணிக்கு இங்க வந்துட்டாங்க. அப்ப அங்க உருவத்தை வைத்து கவர்மெண்ட் மூலியமாக இன்னைக்கு கேரளாவில காட்டுறாங்க. இதே மாதிரி மேஜிக் வேலை செய்யும் போது ஒரு கட்டடத்தை கட்டான், அதுல கட்டி வைக்கிறான். அடுத்த நிமிஷம் பார்க்கும்போது இவன் வெளியில இங்க இருந்து ரோட்ல நடந்து வர்றான். ஆக இவன் மனிதன் தான். ஆக இந்த உணர்வின் ஒளியை கற்றுக்கொண்ட பின் ஆவி நிலையாக மாற முடியும், மீண்டும் அது குவிக்க முடியும். இதை போன்றதான் இந்த மந்திர ஒளிகளில் இந்த உணர்வின் தன்மையை தன்னை அறிந்தோ அறியாமலேயோ ஒருவர் கற்றுணர்ந்திருப்பார். நான் முருகன் படி நான் இதை கற்றேன், அவன் எனக்கு திருவருள் கொடுத்தான், அவர் மடிந்திருப்பார். அவர் சொன்ன வாக்கியத்தை இவர் செய்யும் இந்த ஆன்மா இங்கே வரும். அவர் செய்த செயலெல்லாம் இவர் செய்ய தெரியாதபடி செய்யும். ஆக முருகன் எனக்குள் அற்புதம் செய்தான், கல்கண்டை வரவைத்தான்.
இப்படித்தான் நாம் எண்ணுகின்றமே தவிர நமக்குள் அந்த கற்கண்டு எவ்வளவு சுவையோ இதை போல அருஞானி உணர்வை நாம் சொல்லால் மற்றவருடைய நிலைகள் மகிழும் நிலைகள் நமக்குள் வரணும்னு யாரும் நினைத்ததில்லை. ஆகவே இந்த மச்சக்காவடி காண்டி நான் சுத்தி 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 பார்த்தேன். அப்புறம் கடைசியில் ஒரு இடத்துல மீன் வந்தது. ஒரு சேவல் காவடி எடுத்து வந்தாங்க. அதையும் எப்படிங்கிறவங்கள அன்னைக்கு நாம் இந்த ஆர்வத்துல போய் பார்க்க போகணும். நடந்து அப்ப எல்லாம் முருகனை பற்றி நான் ரொம்ப புகழ்ந்து பேசணும். ஏன்னா நான் மதுரைக்காரன். பழனியில வந்த உடனே சம்பந்தம் பண்ண இடம் இல்லைங்க. இதெல்லாம் அந்த விழா நேரத்துல சுத்தி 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 பார்ப்பேன். மச்சக்காவடி வருதுன்னா சுத்துவன். அது எத்தனை நாளும் வீட்டுக்கு போனேன், இங்க வந்தேன் காவடி பார்க்கணும், சோத்தை தின்னுட்டா சோறு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல வந்த சண்டை. அதை எப்படியும் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி எல்லாம் என்ன தெய்வீக பார்வை கொண்டு மனிதனை நம்ப வைப்பதும், அந்த தெய்வீக பேர்வையில் பிறருடைய ஆசைகளை ஊட்டுவதும், அதை வணங்கினால் நம்மளுக்கு பொருள் கொடுப்பான் என்ற நிலைகள் தான் இந்த தெய்வீக பேரவையில் இருக்கின்றதே தவிர, இதை பாருங்க விளம்பரத்தை, நீங்கள் இன்னென்னதை செய்தெல்லாம் அவன் உங்களை காப்பாற்றுவான், செல்வத்தை கொடுப்பான், செருக்கை கொடுப்பான் என்றுதான். ஆக இந்த உடல் இச்சைக்குத்தான் மாற்றப்பட்டதை தவிர நாம் இச்சைப்பட வேண்டியது எது? தான் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நாம் இச்சைப்பட வேண்டும். அந்த உணர்வின் சக்தியை கிரியாக்க வேண்டும். ஆக அந்த ஞானிகள் எதால் செய்தார்களோ அதன் ஞானமாக இந்த உடல் இயக்க வேண்டும். இந்த உணர்வின் தன்மை விளைய வேண்டும். நாம் அந்த விண்ணுலகை அடைய வேண்டும். ஆக நாம் எந்த தெய்வ பற்று கொண்டு எனக்கு இதை கொடுத்தான் செய்வான் என்று எண்ணுகின்றோமோ, நான் இறந்த பின் எந்த பக்தி கொண்ட மனிதனோ அவன் உடலுக்குள் சென்று அந்த முருகனாக தான் நான் ஆடுவேன், பாடுவேன். இதுதான் இன்றைய நிலைகள் நடப்பது. ஆகினால் நாம் நமது குருநாதர் காட்டிய அறுவழியில் நாம் ஆலயங்களுக்கு சென்றால் இந்த முறைப்படி வணங்குங்கள். இங்கே தீப ஆராதனை காட்டும் போது நான் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும். இந்த தெய்வ குணங்களை நான் பெற வேண்டும். நான் பார்ப்போருக்கெல்லாம் இந்த பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். அவர்கள் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும். அவங்க குடும்பங்களில் அந்த தெய்வ நிலைகள் வளர வேண்டும். அவங்க குடும்பங்களில் அனைத்தும் நலம் பெற வேண்டும். நான் தொழில் செய்யும் இடங்களிலும் அந்த தெய்வ நிலைகள் பரவ வேண்டும். நாங்கள் சகோதர உணர்வுடன் விளைந்திடும் இந்த உணர்வுகள் வளர வேண்டும். ஆக பொருளறிந்து செயல்படும் திறன் நான் தொழில் செய்யும் இடங்களில் வளர வேண்டும். இந்த சந்தனத்தின் நறுமணம் பெற வேண்டும். என்னை பார்ப்பவருக்கு அந்த சந்தனத்தின் நறுமணம் பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவோர் அந்த நிலைகள் பெற வேண்டும். நான் தொழில் செய்யும் இடங்களில் இந்த சந்தனத்தின் நறுமணம் பெற வேண்டும். அவர் அனைவரும் மகிழ்ந்து உணர்வின் செயலாக இயங்க வேண்டும். இந்த நான் பார்க்கும் குடும்பங்களுக்கெல்லாம் இந்த நிலைகள் பெற வேண்டும் என்று எல்லோரும் அந்த நிலைகளை செல்லும் போது நம் வாழ்க்கையில் சிறு கசப்போ சந்தர்ப்பத்தால் வந்த வெறுப்புகள் இங்கே மறைக்கப்படுகின்றது, நினைவாற்றலை அழிக்கப்படுகின்றது. இல்லாம இப்ப என்ன செய்யறோம்? காசு கொடுத்தது வரலைன்னா முருகா நான் உனக்கு இவ்வளவு நாள் சேவை செய்தோம் கொடுத்தா என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறேன், என்னை நீ இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறியாடா.
இப்படித்தான் நான் வணங்குறோம். அவருடைய சந்தர்ப்பம் எதுவோ அவருடைய தொழிலும் சீராக வேண்டும். அந்த அவர்கள் குடும்பத்தில் அந்த சந்தனத்தை போல நறுமணமும் அந்த மகிழ்ச்சியின் அருசக்தியும் பெற வேண்டும். மலரை போல மனம் பெற வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ந்திடும் நிலை வேண்டும். அவர் தொழில்கள் இந்த நிலை அடைய வேண்டும். அவர் வாடிக்கையாளர் அந்த நிலைகள் பெற வேண்டும். அப்போ அந்த உணர்வுகள் நமக்குள் அந்த தீமையை மறக்கச் செய்கின்றது. ஆனால் இதை போல நாம் செல்லும் போது அவருடைய நிலைகளும் சீர்தூக்கி பார்க்கும் நிலை வருகின்றது. இல்லைன்னா நம்மளுக்கு கடன் கொடுக்கலன்னு நினைச்சுவாங்க, நம்மளை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறான் அப்ப எப்ப பார்த்தாலும் அப்படின்னு நாம எண்ணிட்டே இருக்கிறோம். அவன் மேல வெறுப்ப அடுத்தவர்கிட்ட சொல்றோம், நம்மளை சும்மா ஏமாத்திட்டு நம்மளை ஏமாத்திட்டு இவன் ஏதாவது ஒண்ணு ஆகணும், ஏதாவது ஒண்ணு பறிச்சுட்டு வரணும்னு நம்ம எண்ணுவோம். இந்த உணர்வின் தன்மை ஆனபின் யானை வரும் பின்னே மணி ஓசி வரும் முன்னே நம்ம அவங்க வீட்டை தேடி போகும்போதே அங்கே போன உடனே சண்டை இருக்கும், வியாபாரம் மந்தமா இருக்கும். அடுத்தாப்படி ஒருத்தர் இது மாதிரி கடன் கொடுக்குறோம், சண்டை போடுறோம், நம்ம எதை போய் கேட்கறது? இந்த சந்தர்ப்பத்தெல்லாம் நம்ம அழைச்சிருப்போம். ஆகவே நாம் இந்த ஆலைகள் வணங்கப்படும் போது மகிழ்ச்சியின் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும், மலரிப்போல மனம் பெறணும், அவங்க தொழில்கள் நலமா இருக்கணும், அவங்க வாடிக்கையாளர் நலமா இருக்கணும், நாம் கொடுத்த பொருளால் அவர்கள் உயர வேண்டும் என்ற உணர்வை நாம் எடுக்க வேண்டும். அதே போல அவர்களும் அந்த இதே நிலைகள் ஆலயங்கள் வந்து என் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், என் எனக்கு உதவி செய்த அந்த அவர்களுடைய நிலைகள் உயர வேண்டும், நான் அவர்களுக்கு சீக்கிரம் இந்த பணம் கொடுக்க வேண்டும் என்ற நிலைகள் வர வேண்டும். இது எண்ணத்தால் எண்ணினால் இந்த நிலை வருகின்றது. ஏனென்றால் இதற்குத்தான் ஆலயம். நாம் தெய்வமாகும் முறைதானே தவிர ஆலயம் நாம் அந்த தெய்வத்தை வைத்து எனக்கு மட்டும் சொந்தம் தெய்வம், எனக்கு பிடிக்காதவர்களுக்கு அவர்கள் சாபம் விடுவது அல்ல தெய்வம். ஆகவே நமக்குள் இருக்கும் வாழ்க்கையில் பகமையை அகற்றும் நிலைகளைத்தான் நமக்குள் இருக்கும் ஏனைய குணங்கள் எத்தனையோ அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உணர்வின் செயலாக ஆக்கும். அதை பிரித்து காட்டி ஆலயங்களை அமைத்து நாம் நமக்குள் ஒருமைப்படுத்த நிலைகள், நமக்குள் கொடூர செயலை செயல்படும் அணுக்களும் உண்டு. அதை எண்ணிவிட்டால் உடனே கொடூர ஒருவன் செயல்படுகிறான் அந்த உணர்வு வந்து நம்மையும் கொடூர செயலை செயல்படுத்தும் நிலைகள் வருகின்றது. ஆகவே இதற்கு நாம் எதை இடம் கொடுக்க வேண்டும் என்ற நிலைகளை அந்த அருஞானிகள் காட்டி அந்த உண்மையின் உணர்வை நமக்குள் வளர்த்தல் வேண்டும். அதனால எந்த கோயிலுக்கு போனாலும் இதை செய்யுங்க, அப்ப நீங்க அங்க தெய்வமாகும். இதே போல நாம ஒவ்வொரு தொழில் செய்கிற இடங்களையும் இதே மாதிரி எண்ணி பழகணும். அபிஷேகமும் ஆராதனை செய்ய வேண்டாம். நீங்க இந்த உயர்ந்த நிலைகளை எண்ணும் போது இங்க அபிஷேகம் ஆகின்றது. அதே உணர்வை தனக்குள் எடுக்கும் போது உங்களுடைய மனதுக்கே ஆராதனை ஆகின்றது. நீங்க மகிழ்ந்திடும் உணர்வு நுகர்ந்து உணர்வின் தன்மை கவரப்படும் போது நினைவால் இங்கே நாம் எண்ணிய உணர்வு இங்கே உயிருக்குள் அபிஷேகம் ஆகின்றது. அந்த உணர்வின் தன்மை நமக்குள் நல்ல ஒளிகள் இங்கே ஆராதனை ஆகின்றது. நல்ல செயலுக்கும் நல்ல நினைவுக்கும் இது ஆதாரமாகின்றது. இதைத்தான் ஞானிகள் காட்டிய இந்த முறைகள்.
இப்ப பார்க்கலாம், சிவன் கோயில்ல என்ன செய்யறாங்க, தீபத்தெல்லாம் நிறைய வச்சு அப்புறம் சிறுக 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 குறைச்சி ஒரு தீபத்தை காட்டுவாங்க. ஆக இதை மேலிருந்து சிரித்து இந்த உணர்வின் தன்மை ஒளியாக்கு என்று பொருள். ஆனால் முருகன் கோயில்ல என்ன செய்யறாங்க, ஒரு தீபத்தை வச்சு மற்ற தீபங்களின் தன்மை நீ பெருக்கு. தன்மை கொண்டு மனிதனாக ஆறாவது அறிவரப்பும்போது உணர்வின் தன்மை அறிவின் ஒளியாக இதை மாற்று என்ற நிலையில் இங்கிருந்து பெருக்கி மீண்டும் அதை சுருக்கி அதை கடைசியில் ஒரு ஒளியாக கொண்டு வருவாங்க. சாஸ்திரங்கள் கூறப்பட்டிருக்கிறது. இதை சாஸ்திரப்படி செய்யும்போது சாங்கிய சாஸ்திரப்படி ஆராதனை வேடிக்கை பார்த்து என்னன்னே தெரியாது. இது நாம் தெரிந்து கொள்வது நல்லது.